முதல்ல இந்த டூலை கூகுளில் போயிட்டு டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணணும். அதுக்கு கூகுள் போங்க. உதாரணமாக இப்போ என்னோட ஆப்ரேட்டிங் சிஸ்டம் விண்டோஸ்ங்கிறதுனால நான் Google input tool for Windows அப்படின்னு டைப் பண்ணுறேன். முதல்ல கிடைக்கிற லிங்கை ஓப்பன் பண்ணுங்க. இதில் சூஸ் your language அப்படின்ற ஆப்ஷன் இருக்கு. இதை தமிழை செலக்ட் பண்ணிட்டு again I agree the Google terms and service and policy privacy அப்படின்ற அந்த செக் பாக்ஸை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணுங்க. ஸோ டவுன்லோட் பண்ணோன்னா உங்களோட டவுன்லோட் ஃபைல் ஒரு இடத்துல சேவ் ஆகும். சேவ் ஆகி இருக்கக்கூடிய அந்த அப்ளிகேஷனை இன்ஸ்டால் பண்ணுங்க. இந்த அப்ளிகேஷனை நம்ம சக்சஸ்ஃபுல்லாக இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் கூகுள் இன்புட் டூல் நமக்கு தயாராகிடுச்சு. இந்த டூலை பயன்படுத்துறதுக்கு தமிழ் டைப்பிங் தெரிஞ்சிருக்கணுன்ற அவசியம் கிடையாது. அதனால தான் இது ரொம்ப எளிமையான டூல்னு சொல்கிறோம். கூகுள் இன்புட் டூலை பயன்படுத்துறதுக்கு ஆல்ட் ஷிஃப்ட்ன்ற ஷார்ட்கட்டை யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா டெஸ்க்டாப்போட பாட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா லாங்குவேஜ் செலெக்ஷன் மோட் இருக்கும். தமிழ் இங்கிலீஷ்னு ரெண்டு இருக்குது. இதில் தமிழ்ன்றதை செலக்ட் பண்ணோம் அப்படின்னா இப்போதைக்கு நம்ம கூகுள் இன்புட் டூலை யூஸ் பண்ணலாம். உதாரணமாக நான் ஒரு டாக்குமெண்ட் ஃபைலில் போயிட்டு தமிழ் வாழ்க அப்படின்னு டைப் பண்ணும்பொழுது TAMIL அப்படின்னா தமிழ் அப்படின்னு கிடைச்சிருது. வாழ்க அப்படிங்கும்போது VALGA அப்படின்னு அடிச்சோன்னா வாழ்கன்னு கிடைச்சிருது. ஸோ இதுலேயே எழுத்துக்களுக்கான சஜஷனும் நமக்கு கிடைக்குது. ஸோ அதுல இருந்து பிழைகளையும் நம்ம நீக்கிக்கிற முடியும். இந்த கூகுள் இன்புட் டூலை கூகுள் தேடலில் பயன்படுத்தலாம், ஃபேஸ்புக், ட்விட்டர் போன்ற சமூக வலைதளங்களில் பயன்படுத்தலாம். நம்மளோட டாக்குமெண்ட் ஃபைல், எக்ஸல் ஃபைல் இது எல்லாத்துலேயுமே தமிழில் டைப் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணலாம். ஜிமெயில யூஸ் பண்ணலாம். நம்மளோட வேர்ட்பிரஸ், பிளாக்கர் போன்ற வலைதளங்களையும் பயன்படுத்தலாம். நாம் நமது சிந்தனைகளையும் கருத்துகளையும் கவிதைகளையும் உரைநடைகளையும் நமது தாய்மொழியில் எளிய முறையில் பதிவு செய்வதற்கு இந்த கூகுள் இன்புட் டூல் மிகவும்